என்னுடைய மித்திரனிடம் என்னால் வேண்ட இயலும், ஆணை பிறப்பிக்க இயலாது.
யானையின் தலையில் அமர்ந்திருக்கும் நரியொன்று சிங்கத்திற்கு அறைகூவல் விடுக்குமெனில் அது யானையின் தவறாகின்றது. தன் பலமே சிறந்ததென்ற தவறான நம்பிக்கையை அது நரிக்கு வழங்கியிருக்கும். உண்மையில் தமக்குள் உறைந்து கொண்டிருக்கும் சக்தியே யுவராஜனை தவறான பாதையில் செல்லத் தூண்டுகிறது. நான் ஒரு அறிவுரை வழங்குகிறேன். துரியோதனனை ஆதரிப்பதை விட்டொழியுங்கள். அவ்வாறு செய்தால் தமக்கு புண்ணியம் கிட்டும், தம் மித்திரனுக்கு உயிர் பிச்சை கிட்டும். தமது தர்ம சிந்தனையை நான் நம்புகிறேன்.
எனது விசுவாசமே எனது தர்மமாகும் வாசுதேவரே. மித்திரனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வதற்கு பதிலாக எனது உயிரை தியாகம் செய்வது மேல்.
தம்மை போற்றுகிறேன் அங்க தேசத்து அரசே.